வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி ஐம்பெரும் பூதத்து அகிலமே சமைத்த முன்னவனொப்ப முனிவனும் ஐந்து சீடர்கள் மூலமா தேசுறு பாரதச் சாதியை வகுத்தனன். தழைத்தது தருமம் கொடுங்கோல் பற்றிய புன்கை குறிசிலர் நடுங்குவராயினர். நகைத்தனள் சுதந்திரை. இந்த பாரதியினுடைய கற்பனை வளம் ஒரு புறம், விஞ்ஞான அறிவு மறுபுறம், அதை விட இறைவனே மனிதனாக இருக்கின்ற அந்த தத்துவ ஞானம் எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தது போல நான் கடவுள் என்கின்ற அந்த சுத்த அத்வைதம். என்ன சொல்றார் பாருங்க, இந்த குரு கோவிந்தர் இறைவனுக்கு சமமானவர். எப்படி? இறைவன் என்ன செய்தான்? ஐந்தே ஐந்து பூதங்களை, விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற பஞ்ச பூதங்களை கொண்டு இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அவன் உருவாக்கினான். அதே போலத்தான் இந்த குரு கோவிந்தரும் ஐந்தே ஐந்து சீடர்களை கொண்டு இந்த பாரத தேசத்தை ஒளி பொருந்தியதாக, பொலிவு பொருந்திய பாரதமாக, பரிசுத்தமான ஒரு தேசமாக இந்த பாரத நாடு முழுவதையுமே அவன் ஒரு புனர் நிர்மாணம் செய்கிறான். அதன் விளைவாக தருமம் தழைத்தது. அது மட்டுமல்ல, அறம் எங்கே தழைக்கிறதோ அங்கே கொடுங்கோன்மை மடியத்தானே வேண்டும். அதனால் யாரெல்லாம் கொடுமையானவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த மீன் மைண்டட்னு சொல்லுவான் பார்த்தீங்களா, ரொம்ப அற்பத்தனமான இழிவான தன்மை கொண்ட அரசர்கள் எல்லாம் அவரவர் உட்கார்ந்திருக்கும் சிம்மாசனத்திலேயே நடுங்கத் தொடங்கினார்கள். என்ன அர்த்தம்? இந்த இப்போ சொல்லுவாங்க இல்லையா, இந்த பதவி பறி போகுதுன்னாக்கா அந்த நாற்காலி ஆட்டம் காணத் தொடங்கியதுன்னு. அப்படி அந்த சிம்மாசனத்தில் இனி நம்ம தொடர்ந்து உட்கார முடியாது என்ற பயம் கொடுங்கோன்மை அரசர்களை பிடித்து கொண்டது. காரணம், தர்மம் தழைக்கத் தொடங்கிவிட்டது. அப்போ யாருக்கு மகிழ்ச்சி வரும்? சுதந்திர தேவி புன் சிரிப்பு சிரிக்கிறாள். ஆக நன்மையெல்லாம் உயர்ந்து விளங்கத் தொடங்கியது இந்த உத்தமமான பாரத தேசத்தில். அதுதான் அந்த குவாலிட்டி தான் முக்கியம். ஐந்தே ஐந்து பேரை வச்சுக்கிட்டு என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கவே வேண்டாம். ஒற்றை மனிதர் போதும் ஒரு தேசத்தை உயர்த்துவதற்கு. அதைத்தான் நாம் வரலாறு முழுவதும் காண்கிறோம். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.